எல்லாம் வல்ல எல்லா மதங்களிலும் இருக்கக்கூடிய இறைவனை காண்கின்ற இறைவனை வணங்கி நான் என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். செய்க பொருளை என்கிறார் வள்ளுவ பெருமான். ஆனால் திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்கிறார் அவ்வை பெரு பெருமாட்டி. இல்லானை இல்லாலும் வேண்டால் ஈன்றெடுத்த தாயும் வேண்டால் என்று சொல்லுகிறது நாலடியார். ஆக பணத்தை எப்படி சம்பாதிப்பது என்பதை விட பணத்தை நேசிப்பவர்களுக்கு மட்டும்தான் பணம் வருகிறது என்கின்ற உண்மை மறைக்கப்பட்டிருக்கிறது. பணம் ஒரு சக்தி, முதல்ல அதை புரிந்து கொள்ள வேண்டும். மின்சாரம், காந்தம், தண்ணீர், காற்று போல் பணமும் ஒரு சக்தி தான். முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. மின்சார விதிகளை புரிந்து கொண்டால் எல்லா வகையிலும் அதை நன்கு பயன்படுத்துகின்றோம். உண்மைதானே? எல்லா உபகரணங்களையும் கையாள தெரியாவிட்டால் என்னாகும்? சாக்கடிக்கும், ஃபியூஸ் போயிடும், இருட்டில் தான் நாம் இருக்க வேண்டியது வரும். அதே தான் அதே தான் அதே போல்தான் பண சக்திகளும் விதிகளும் அதை கையாளுகின்ற வழிமுறைகள் இருக்கிறது. இந்த உலகில் பெரும்பான்மையோருக்கு பொருளாதார சிக்கல் ஏற்படுவதற்கு காரணம் வருமானம் போதவில்லை என்பதை விட அவர்களுக்கு சரியான முறையில் பணத்தை கையாள தெரியாததால் தான் இந்த நிலை ஏற்படுகிறது. பணம் வந்து சேர தடைகள் எவை? பணத்தடையை முதல்ல நாம் தெரிஞ்சு கொள்ளணும். பணம் பற்றிய தவறான வெறுப்பான அபிப்பிராயங்கள் பணம் வந்து சேருவதற்கு மிகப்பெரிய தடையாய் அமைகின்றன. இந்த உலகில் பல பேருக்கு பணத்தை பற்றிய எதிர்மறையான கருத்துக்கள் பல பதிந்திருக்கின்றன. நிறைய பேர் பேசுறாங்க, நிறைய பேர் சொல்றாங்க பணமே பாவத்திற்கு மூல காரணம். இன்னும் ரெண்டு பேர் நிறைய சொல்றாங்க, ஊசி காதுக்குள் ஒட்டகம் நுழையலாம், ஊசியினுடைய காதுக்குள்ளர ஒட்டகம் நுழையலாம், ஆனால் பணக்காரன் சொர்க்கத்திற்கு போக முடியாது, நுழைய முடியாது. எல்லாம் அந்த பணத்தை கிடைக்காததுனால அந்த அந்த வெறுப்பு உணர்வுகளை எப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். இறக்கும் போது எதைய தலையில வைத்து கொண்டுட்டு போக போறீங்க, இப்படியெல்லாம் பேசுறாங்க. இறந்த பின் எட்டடி நிலம்தான் சொந்தம், நியாயமான முறையில் பணம் சேர்க்க முடியாது, எல்லாம் தலைவிதி. வர வேண்டும் இருந்தா வரும், ஒட்டுவதுதான் ஒட்டும். இதுதான் இந்த இந்த எண்ணங்கள் எவரிடத்தில் இருக்கிறதோ இவைகள் தான் முதலில் பணத்தடை. இந்த பணத்தடையை எப்படி நாம் முதலில் உடைக்கணும்? முதல்ல வந்து முதல்ல விஷயம், பணக்காரர்கள் பணமே பெரிதென்று பார்ப்பார்கள்னு நிறைய பேர் சொல்றாங்க.
சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் ஒரு துரதிருஷ்டக்காரன், என்னிடம்லாம் பணம் வந்து சேராது, இந்த எண்ணத்தை மாற்ற வேண்டும். இன்னும் சில பேர் சொல்றாங்க, என் ராசிக்கு பணமே வராது சார், பணமே ஆகாது. இன்னும் சில பேர் சொல்றாங்க, சார் பணம் வந்தா நிம்மதி போயிடும் சார். இன்னும் சில பேர் சொல்றாங்க, பணக்காரர்கள்லாம் நல்லவங்க இல்லை சார், வயிற்றுல அடிச்சு பண்றாங்கன்னார். சார் ஒழுக்கத்துக்கு ஒழுக்கமா சம்பாதிக்கிறவனா மேல வர முடியுமா சார்? இப்படி எல்லாம் பேச்சுக்கள். இது போன்ற வார்த்தைகள் சிறுவயது முதல், நல்லா கேளுங்க, இது இது போன்ற வார்த்தைகள் சிறுவயது முதல் சொல்லப்படும் பொழுது நம்மளுடைய ஆழ் மனதில், நம்மளுடைய சப்கான்சியஸில் பணத்தை பற்றிய தவறான பதிவுகளை உருவாக்கி விடுகிறது. ஆகையினால பணத்தை என்ன பண்ணணும், நம்ம உருவாக்குவதற்குரிய வாய்ப்புகள் என்ன என்று சொன்னால், நம்முடைய குடும்பத்தவர்களுக்கு பணத்தை நாம் கொடுத்து பழகணும், நண்பர்களுக்கு கொடுத்து பழகணும், உறவினர்களுக்கு கொடுத்து பழகணும். எப்ப கொடுக்கிறது? சம்பாதிக்கிறதுல உங்களுக்கு கொடுத்துறதா? இல்ல, கஷ்டம்னு வருகின்ற பொழுது அதை அவர்களுக்கு கொடுத்து உதவி செய்வதனால் கொடுக்குறீங்க பாருங்க, அது மூலியமா நமக்கு திருப்பி வரும். ஒரு பங்கு சமுதாயத்திற்காக நம்ம பயன்படுத்தலாம், சமுதாய சேவைக்காக பயன்படுத்தலாம். அதிகமாக பெறுவோம், அதிகமாக கொடுப்போம், சங்கடங்களை நீக்குவோம், நம்ம சந்தோஷத்தை பெறலாம். இப்படி வாழ்க்கையில பணம் இருந்த ஒரு பெரிய சந்தோஷம். பணம் பற்றிய ஒரு தவறான பதிவுகளை போக்கி பணத்தை வந்து ஒரு என்ன ஒரு சக்தியை ஈர்க்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, நீங்க உங்களுடைய ஆழ் மனதில் வலது பக்க மூலையில உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவையோ அதை ஒரு பேப்பர்ல எழுதிக்குங்க. எனக்கு இந்த மாதம் இவ்வளவு ரூபா பணம் தேவைன்னு வச்சுக்கோங்க. அந்த பணத்தை நீங்க என்ன பண்றீங்கன்னா, அது உங்களுடைய ஆட்டோ சஜெக்ஷன், உள்மன கட்டளைகளை நீங்க கட்டளையிடுங்க. நல்லா ஆழ்ந்த அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்து கொள்ளுங்க. உங்க மனசை அமைதியை ஓய்வாக தளர்வாக வைத்து கொண்டு தியான நிலையில சென்று ஆல்ஃபா மைண்டில் ஆல்ஃபா லெவலில் போய் அமை அமைதியாக ஓய்வாக இருந்து கொண்டு அது கூட நீங்கள் அந்த நேரம் நினைங்க, பணம் ஒரு மிகப்பெரிய சக்தி, அதை நிறைய ஈர்த்து எனக்கும் மற்றையோருக்கும் நான் பெற்று நல்லது செய்வேன். எப்படி பார்த்தீங்களா? நல்லது செய்வேன். இரண்டு, வளர்ச்சிக்கு வாய்ப்புகளை நான் ஈர்த்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில வளர்ச்சிக்காக நிறைய வாய்ப்புகளை நான் ஈர்த்து கொண்டிருக்கிறேன். சார், ஒரு செல்போனில் ஒரு மெசேஜ் அனுப்புகிறோம், நான் சென்டன்னு கொடுக்குறேன். யாருக்கு கொடுக்குறேன்? என் நண்பருக்கு கொடுக்குறேன், இல்லை யாருக்கோ ஒருத்தருக்கு அனுப்புகிறேன். அவர் என்ன பண்ணணும்? அதை ரிசீவிங் பண்ணுற மாதிரி வைக்கணும்ல. சேரிட்டு தானே, சேரிட்டு ஆப்ஷனில் என்ன பண்ணுறோம்? ஒருத்தர் அனுப்புனான்னு ஒருத்தர் ரிசீவ் வாங்கணுமா இல்லையா? அதே மாதிரி தான் பணம் உங்கள்கிட்ட வர்றதுக்கு ரெடியாக இருக்கும், கண்டிப்பாக வர ரெடியாக இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்? ரிசீவிங் கெப்பாசிட்டி, அந்த மனோபாவத்தில் இருக்கணும். நீங்கள் வெறுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படி சார் வரும்? சார், குழந்தைய கொஞ்சம் இப்படி தூக்கி அதுக்கு கொஞ்சம் மாதிரி பாவனைக்கு போனால் தானே சார் அந்த குழந்தை கொஞ்சமாவது தன்னுடைய நகலும். நீங்கள் வெறுத்து கோபம் கடுகடுன்னு இருந்தால் எப்படி இருக்கும்? அது மாதிரி பணத்தை வளர்ச்சிக்காக நான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன், நான் ஈர்க்கிறேன்.
பணம் என்னை நோக்கி நிறைய வந்து கொண்டிருக்கிறது. இதுல என்ன சார் கஷ்டம்? நீங்க நினைச்சு பாருங்க, முயற்சி பண்ணி பாருங்க. எனது தொழிலை நான் மேலும் மேலும் வளர்ச்சி செய்ய பணம் நிறைய எனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. அப்படிதான் நீங்க நினைக்கணும் சார். கேட்கக்கூடாது. நமக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னாலே என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா வெற்றியை நோக்கி பெற்றுருவோம். உண்மை அதுதான். யாராவது வந்து கேட்பாங்களா, உங்களுக்கு பணம் வேணுமா, நான் கொடுக்கணுமான்னு வைப்பாங்க. யாராவது மேலேருந்து பொத்துன்னு பணம் விழுகுமா? ஒரு ஒரு போற பாதையில் அவர் தங்கத்தை ஒரு ஒரு பையில கிடைக்குமா? ஒரு அஞ்சு பவுன் செயின் அந்து கிடக்குமா? என்ன ஒரு குறுகிய புத்தி, என்ன ஒரு குறுகிய வழி. நான் பணத்தை ஈர்க்கும் பணக்காந்த சக்தி உள்ளவனாக இருக்கிறேன். உங்களுக்குள்ள ஒரு உள்மனத்துல சொல்லுங்க. உங்களுக்கு நீங்க அந்த மாதிரி அவன மனநிலைக்கு வாங்க. அதுக்காக வேலை செய்யாம திண்ணையில உட்காந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பணம் வராது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையிலும் பொருளாதார சுதந்திரத்தை நான் பெற்றுக்கொண்டே வருகிறேன். பாருங்க, பணத்தை நான் ரொம்ப விரும்புறேங்க, பணத்தை நான் மதிக்கிறேன். இந்த மாதிரி வாக்கியங்களை காலையில மாலையில நீங்க தினமும் தினம் சொல்லி வாங்க. திரும்ப திரும்ப சொல்லப்படுகின்ற வாக்கியங்கள் உங்களுக்கு என்ன ஆகும்னா மேலும் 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 உங்களுடைய ஆழ் மனதிற்கு சென்று பதிந்து நீங்க சொன்ன வார்த்தைகளை உண்மையாக்கும். உங்கள் மனம் பற்றிய நல்ல அபிப்பிராயங்கள் உங்களுக்கு உருவாக்கும்.